கர்த்தர் என் மனமகிழ்ச்சி வேதாகம வினாடி வினா அப்போஸ்தலர் நடபடிகள். இயேசுவை கிறிஸ்துவென்று போதகம் பண்ண கூடாதென்று அப்போஸ்தலர்களுக்கு சொன்னது யார்? பிரதான ஆசாரியன். தேவனால் உண்டாயிருந்ததானால் ஒழித்துவிட உங்களால் கூடாது என்று சொன்னது யார்? கமாலியேல் என்னும் நியாயசாஸ்திரி. ஆலோசனை சங்கத்தில் உட்கார்ந்து இருந்தவர்கள் யார் முகத்தை தேவதூதன் முகம் போலிருக்க கண்டார்கள்? ஸ்தேவான். சீனாய் மலையில் கர்த்தருடைய தூதன் யாருக்கு தரிசனமானார்? மோசே. முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று இயேசு கிறிஸ்து யாரிடம் சொன்னார்? சவுலிடம். பேதுரு உயிரோடு எழுப்பியது யாரை? தபீத்தாள்.